காலையிலேருந்து நடந்து வந்துட்டு இருந்தோம், ஒருத்தருமே வரல. ஆனால் இப்போ தான் வந்து கூட்டமே வருது. குலதெய்வ கோவில் கிட்ட தான் கூட்டமே வந்து நிறைய பேர் வர்றாங்க. கண்ணு கெட்டின தூரம் கொஞ்சம், ஆனால் யாருமே இல்லை பக்கத்தில். ஆனால் வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க. ஒரு பழனிக்கு நடந்து போகிற ஒரு ஃபீலே வந்து இப்போ தான் வந்திருக்கு. எப்போனா பழனி கிட்ட நம்ம போனதுக்கப்புறம் அந்த ஃபீல் வந்துருது. ஸோ ரொம்ப சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு நம்மளோட ட்ரிப்பு. ஆனால் என்னன்னா, இந்த ஒட்டன்சத்திரத்துக்கிட்ட ஒரு கால் போட்டு நீவுறாங்க எண்ணெய் வச்சு, அதுதான் எனக்கு பெரிய வேலையை எனக்கு பார்த்துருச்சு. இல்லைன்னா நான் எப்பவுமே எனக்கு நடக்கிறப்ப கால் வலி இருக்கும், ஆனால் அது போயிட்டே இருக்கும். கால் வலி இருக்கும், நடக்கப்பறம் ஒன்றும் தெரியாது. ஆனால் இப்போ எனக்கு வந்து நரம்பெல்லாம் வந்து இழுக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னு தெரில, எப்படி நடக்க போறேன்னு தெரியல. நீ ஒரு எப்படி ஒரு 20 25 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் கிட்ட போக வேண்டியது இருக்குது. எப்படி நடக்க போறேன்னு தெரில. ஃபுல் டே நீ நைட்டு ஃபுல்லாக நிற்காம நடந்துட்டே இருக்க வேண்டியதுதான். ஹாய் மக்களே, இப்போ நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சத்திரப்பட்டி கிட்ட வந்திருக்கோம்.
6 கிலோமீட்டர்.
மணி பார்த்தீங்கன்னா வந்து 8, 8:30 இருக்கும்.
செப்பல்ஸ் மாத்தாய் உனக்கு அவ்வளோதான்.
கால் வந்து ரொம்ப வலி வந்துருச்சு. ஒட்டன்சத்திரத்தில் ஒரு இடத்துல மசாஜ் பண்ணி விட்டாங்க. அதுதான் இப்போ எனக்கு வினையே. இல்லைன்னா எனக்கு கால் வலியே இல்லை.
அமைதியா இருக்கிற
அதனால நான் ஒரு முக்காடு, தங்கச்சி ஒரு முக்காடு போட்டு போய்கிட்டு இருக்கோம். இதில் இன்னும் ஒரு கொடுமையான விஷயம் என்னன்னா மழை வேற போயிட்டு இருக்கு. இதில் வேற vlog எடுக்கணும், வீடியோ எடுக்கணும், எடிட்டிங் இருக்கு, நிறைய வேலை இருக்கு. இந்த வாட்டி முருகன் வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறாரு, என்னன்னு தெரியல. பட் இருந்தாலும் வந்து இந்த மலை தூரலில் வந்து சளி பிடிச்சிருமோன்னு ஒரு பயம் வேற.
என்னடா சொல்லுல, எனக்கு கடுப்பு வருது.
என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. இருந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி தடை அதை உடை அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கோம். என்னன்னு தெரில, பார்க்கலாம் எப்படின்னு. இப்போ வந்து எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தா மணி 4 மணி. 4 மணிக்கு எந்திரிச்சு நடந்து போயிட்டுருக்கோம். தூக்க கலக்கத்தில் மூஞ்சியை பார்த்தாலே தெரியும். போயிட்டுருக்கோம். பின்னாடி ஒரு தேர் வந்துட்டு இருக்கு. அந்த தேருக்குள்ள Travel பண்ணி நம்ம ஃபாஸ்ட்டாக போகிறோம். போயிட்டு ஆல்மோஸ்ட் கணக்கம்பட்டி வந்தாச்சு. இன்னும் ஒரு 2-3 மணி நேரத்தில் பழனி ரீச் ஆயிடுவோம். ரீச் ஆகிட்டு உங்களை நெக்ஸ்ட் Vlogல பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கணக்கம்பட்டியை வந்து ரீச் பண்ணி கணக்கம்பட்டியை தாண்டி ஆயக்குடியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் வர்றப்போ வந்து ஒரு தேர் ஒன்று வந்துச்சு. நாங்களே நடக்க முடியாமல் நடந்து என்னாச்சு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு நடந்து வேகமாக வந்துட்டு இருந்தோம். அந்த தேர் வந்தோடனே ஒரு ஸ்பீடு, அந்த பாட்டெல்லாம் போட ஒரு வைப் மாதிரி ஆயிடுச்சு. வைப் ஆகி வேகமாக வந்து ஒரு வழியை எப்படி கணக்கம்பட்டியை கிராஸ் பண்ணிட்டோம். எப்படி ஒரு காலையிலேருந்து இது வரைக்கும் ஒரு 50 கிலோமீட்டர், 50 கிலோமீட்டர் 55 கிலோமீட்டருக்குள்ளே ஒரு 50 கிலோமீட்டர் நடந்திருப்போம். பாக்கி இனி ஒரு 8 கிலோமீட்டரோ 7 கிலோமீட்டர் தான் இருக்கும். இதுக்கப்புறம் தான் வந்து என்ன பழனி பாத யாத்திரைனா என்னன்றது வந்து தெரியும் நமக்கு.
கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர்.
இன்னும் ஒரு 10 கிலோமீட்டர் தான் இருக்குது. இவ்வளோ தூரம் அந்த 40-45 கிலோமீட்டர் நடந்து வந்தது கூட எங்களுக்கு பெருசாக தெரியல.
கீழே வந்துட்டாங்க.
இந்த 10 கிலோமீட்டரை வந்து கடக்க முன்னாடி போது போதுன்னு ஆயிடுது. என்ன பண்ணுறது? ஸோ சேடு. காலையில என்னடா தீனி வச்சுக்கின்னு பார்க்குறீங்க, பார்க்காதீங்க. காலையில என்னடா தீனி வச்சிருக்கோன்னு பார்க்காதீங்க. அந்த தேரில் வந்துட்டு இருந்தோம். அந்த தேர் கூட சாமி தேர் வந்துட்டு இருக்கும்போது அந்த திருநீர் பூசி விட்டாங்க. இப்போ வேற எனக்கு வேற சூடாக வந்து போண்டா சாப்பிடணும், உளுந்த வடை சாப்பிடணும் போல இருக்கு. அதனால காலையில வந்து எதுவுமே தரமாட்டாங்க. அதுதான் ஒரு வருத்தமான ஒரு விஷயம். ஏதாவது ஒரு டீ அந்த மாதிரி ஏதாவது கொடுக்கலாம். பட் நாங்கள் வந்து இப்போதைக்கு கொஞ்சம் தான் இந்த வாட்டி வந்து இந்த வருடம் வந்து நாங்கள் கொஞ்சம் தான் வந்து இது வாங்கியிருக்கோம், ஸ்நாக்ஸ் ஐட்டம். ஏங்காஞ்சி அவங்க இலவசமாக தான் தராங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் கூட்டம் இவ்வளோ கூட்டம். இப்போ நம்ம சொல்லி வாய கூட முடியாது, அதுக்காட்டி அவங்க வந்து அங்கே ஏதோ தராங்க, என்னன்னு தெரில. கொஞ்சம் வயிற்று பசிக்கு தர மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கால் வலி ரொம்ப பெண்ட் எடுக்குது, நடக்க முடியவில்லை.
சாப்பாடு போடுறாங்க.
சாப்பாடா? ஆமாம், சாப்பாடு போடுறாங்க மக்களே. ஒரு வழியாக வந்து நாங்கள் கூட்டமே வரல கூட்டமே வரலன்னு பார்த்தா எல்லா கூட்டமும் எங்களை தாண்டி கிராஸ் பண்ணி போயிடுச்சு. நாங்கள் நடந்தவங்களாட்டி எங்களுக்கு பின்னாடி வந்தவங்களா இந்நேரம் பழனி மலையே ஏறிட்டு போய் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. சரி, அன்னதானம் போடுறாங்க, அதை சாப்பிட்டு பார்க்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா டே 2 வந்து எங்கே ஆரம்பிச்சிருக்குன்னா கணக்கம்பட்டி கிட்ட ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் கணக்கம்பட்டி கிளம்பிட்டோம். கிளம்பி நடந்துட்டு இருக்கோம். பின்னாடிலாம் நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு இருக்காங்க. இப்போ என்னன்னா ஆல்மோஸ்ட் நெருங்கியாச்சு. ஒரு 40-50 கிலோமீட்டர் கிட்ட வந்துட்டோம். இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர் தான் இருக்குது. 5 கிலோமீட்டர் கிராஸ் பண்ணிட்டோம்னா வந்து வெற்றிகரமாக வந்து பழனியை வந்து ரீச் ஆயிடுவோம். அதுக்கப்புறம் அங்கே போய் குளிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு யார் யாரெல்லாம் மொட்டை எடுக்கிறவங்க எடுத்துகிட்டு நேராக வந்து பழனி மலை ஏற போகிறோம். அதுதான் டாஸ்க்கு. பழனி மலையை கூட ஒரு வழியாக அடிச்சு பிடிச்சி ஏறிடலாம். ஆனால் அந்த க்யூவில் நின்று சாமியை பார்த்துட்டு வெளியே வரவங்களாட்டியும் ஒரு கால் வலி வரும் பாருங்க. அதுதான் உங்கள் வீட்டு வலி எங்கள் வீட்டு வலி இல்லை, கொய்யால சரியான வலி வலிக்கும். டே 2 சீரியஸு செகண்ட் டே நடக்கும் பழனி பாத யாத்திரை. இப்போ வந்து எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பழைய ஆய்க்குடி கிட்ட வந்திருக்கோம். பழைய ஆய்க்குடி கிட்ட வந்து இப்போவே வந்து ரொம்ப டயர்டாயிருச்சு. கால் நடக்க முடியல சுத்தமாக. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து தான் போனோம். ஓ முருகா, இன்னும் அந்த தாமரை குளம்லாம் வரும். அந்த தாமரை குளம்லாம் வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் போய் பார்க்கணும். என்னன்னு சொல்லி பார்க்கலாம். எப்படா அந்த குளம் வரும்னு வெயிட் பண்ணிட்டுருக்கோம். அந்த குளம் வந்தால் தான் எங்களுக்கு வந்து ஒரு திருப்தியே வரும். ஆஹா பழனி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. முன்னாடிலாம் வந்து விருப்பாச்சி மேடு ஏறி இறங்கினாலே வந்து பழனி மலை தெரியும். அதை பார்த்துட்டே ஆஹா பழனி வந்துருச்சுன்னு நினச்சிட்டு வந்துட்டே இருப்போம். இப்போ வந்து எனக்கு வந்து கிளைமேட் வேறு ரொம்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கிளைமேட் வந்து ரொம்ப மழை பெஞ்சிட்ருக்கு. அதனால் வந்து மழை இல்லை, பட் இருந்தாலும் பனிலாம் எல்லாமே மூடி சுத்தமாக பழனி மலையே தெரியல.
தெரிஞ்சு கொஞ்சம் அந்த ஆயக்குடி அந்த பழைய புது ஆயக்குடி தாண்டதுக்கப்புறம் தெரியும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். நான் பாருங்க மக்களே, பழனியோட கிளைமேட்டை பாருங்க. இங்க இந்த இடத்துல தான் மழை தெரியும், இந்த இடத்துல தான் மழை தெரியும். ஆனால் வந்து ஃபுல்லாகவே வந்து தண்ணி ஃபுல்லாகவே வந்து பனியும் மழை தூரலும் இருக்கு. ஸோ அந்த டேர்னிங் எல்லாத்துக்குமே பார்த்தாலே தெரியும். பாருங்க, ஃபுல்லாகவே வந்து மழையே தெரியல. இல்லையா வந்து பழனி இப்போ தான் வந்து தொட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா 8 9 மணி ஆயிடுச்சு, 9:10 ஆச்சு. ஃபைனலாக வந்து பழனி மலையை பார்த்தாச்சு. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க பழனி மலையை. இதான் வந்து பழனி மலை. ஸோ நான் பேக் சைடு இருக்கேன், ஃப்ரண்ட் கேமரா ஆன் பண்ணி பேசிகிட்டு இருக்கேன். அதனால் வந்து ஃபைனலாக இப்போ தான் பழனி மலைலேருந்து ரோப் கார் போயிட்டுருக்கு. அதனால் ஒரு வழியாக பழனியை நம்ம வந்து ரீச் பண்ணிட்டோம். இனி ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கோயிலுக்கு போகிற வீடியோ பார்க்கலாம். மக்களே, ஃபைனலாக வந்து நம்ம வந்து சரவண பொதிகை வந்து ரீச் ஆகிட்டோம். உங்களுக்கு பேக் சைடு காட்டுறேன் பாருங்க. வந்து கீழ் கோயிலில் வந்து நாங்கள் உட்காந்துருக்கோம். கீழ் கோயிலில் உட்காந்துருக்கோம். காஞ்சி வந்து வெக்கப்பட்டு தலை குனிஞ்சிருச்சு. இங்கே தான் அருணி நம்மளோட புதிய சேனலுக்கு வந்திருக்காங்க
நேத்துல இருந்து நம்ம சேனல் ஆரம்பிச்சிருக்கோம்.
6 மாதத்துக்கு முன்னாடி. அப்புறம் வந்துட்டு இனிமேல் தான் பழனி மலை ஏற போகிறோம். இப்போவே மணி 2 போகுது. பழனி மலை ஏறி இறங்க போகிற எந்த ஸ்டேஜாக இருப்போம்னு தெரில. எங்களை தாங்கிறதுக்காக கூட்டிட்டு இந்த பாடிக்கிட்டு இருந்தேன். ஒரு வழியாக வந்து பழனி மலையை வந்து ரீச் பண்ணியாச்சு. இப்போதான் நடந்து போயிட்டு இருக்கோம். பழனி மலை கீழே அடிவாரத்தில் நடந்து போயிட்டு இருக்கோம். வந்து பழனி பாதயாத்திரை வந்து முடிச்சுட்டு நடந்து போயிட்டு இருக்கோம். ஸோ கடையில் வந்து இப்போயே மணி 11 மணி ஆச்சு. 10 மணிக்கு மேலே இருந்து கிளம்பும். நல்லா ஒரு அருமையான சாப்பாடு போட்டாங்க. ஆனால் நான் சாப்பிட்டு தங்கத்தெல்லாம் சாப்பிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். நானும் தங்கச்சியும், இன்னொரு தங்கச்சி பின்னாடி வருது. மிச்சம் ரெண்டு பேரும் கூட வந்தாங்க. அவங்களை விட்டு முன்னாடி போயிட்டாங்க. ஒரு ஃபோன் வருது, கர்ணி. வழியாக வந்து பழனி பாதயாத்திரை நல்லபடியாக நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதோட இந்த vlog முடிச்சுக்கலாம். செம்ம டயர்டு, கால் வேறு ரொம்ப வலி. ஒரு ரெஸ்ட் எடுத்தால் தான் அந்த வலிலாம் போகும். திரும்பி நாளை காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு மாலை கழட்டுறதான். ஸோ அஸ் யூஷுவல் நம்ம டே அடுத்தடுத்து என்ன நம்ம பண்ண போகிறோம் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம், வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபைனலாக நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதுக்கு அந்த முருகனுக்கு நன்றி சொல்லிட்டு, நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் vlogல சந்திப்போம். டாடா.